அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம Avadi ரயில் நிலையத்தில் இருக்கோம். நம்ம Avadi ரயில் நிலையத்திலேருந்து ennore வரையும் ஒரு லோக்கல் EMU TRAIN இல் நம்ம travel பண்ண போகிறோம். இந்த லோக்கல் EMU TRAIN பார்த்தீங்கன்னா ஆவடியில் காலையில் அஞ்சு மணிக்கு எடுப்பாங்க. எண்ணூருக்கு ஆறு இருபதுக்கு போகும். இந்த வண்டி ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய ஒரு நேரடி புறநகர் ரயில் தான். வாங்க இந்த வண்டியில் ஏறிட்டு இந்த வண்டி எந்தெந்த ரயில் நிலையம் நின்று சென்று ennore போகுது பார்ப்போம். நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU TRAIN கரெக்டாக ஆன் டைம் அஞ்சு மணிக்கு ஆவடியிலிருந்து புறப்பட்டாச்சு நண்பர்களே. இந்த வண்டி கரெக்டாக ஆறு இருபதுக்கு ennore ரயில் நிலையத்தை சென்றடைய நண்பர்களே. இந்த வண்டிக்கு மொத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா பதினேழு நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட கிலோமீட்டர் Avadi To ennore மொத்தம் முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வருது நண்பர்களே. ஆவடியிலிருந்து ennore போகிறதுக்கு ஒரு நபருக்கு பத்து ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மார்க்கத்தில் ஆவடியிலிருந்து எண்ணூருக்கு நேரடியான இந்த ஒரு ரயில் சேவை தான் இருக்குது நண்பர்களே. இந்த ஒரு TRAIN ஐ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஐம்பதுக்கு திருவள்ளூர்லேருந்து பொன்னேரி போகக்கூடிய இன்னொரு TRAIN இருக்குது. ஆனால் எண்ணூருக்கு போகக்கூடிய ஒரே ஒரு TRAIN Avadi To எண்ணூருக்கு போகக்கூடிய இந்த ஒரு லோக்கல் EMU TRAIN தான் நண்பர்களே இருக்குது. இந்த TRAIN தினசரி காலை ஐந்து மணிக்கு Avadi ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் நண்பர்களே. காலை ஆறு இருபதுக்கு ennore ரயில் நிலையத்தை சென்றடைய நண்பர்களே. நண்பர்களே, இந்த லோக்கல் EMU TRAIN ஆவடியிலிருந்து நேரடியாக எண்ணூருக்கு போகிறதால அசோக் லைலாண்ட் போன்ற தொழிற்சாலையில் வேலை செய்யும் தொழிலாளிகளுக்கு இந்த ரயில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரயிலாக இருக்குது நண்பர்களே. இல்லைக்கிட்டே நீங்கள் பேசன் பிரிட்ஜு போய் அங்கிருந்து இன்னொரு வண்டி கும்மிடிப்பூண்டி மார்க்கத்துக்கு போய் தான் நீங்கள் போகணும். இந்த வண்டி நேரடியான ஒரு சேவை Avadi To ennore. இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. நம்ம ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய முதல் நிறுத்தம் அண்ணனூர். இந்த அண்ணனூர் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இரண்டாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி அஞ்சு மூணுக்கு வந்து அஞ்சு நாலுக்கு எடுக்கணும். நம்ம வண்டி இங்கே ஒரு நிமிஷம் டிலேயில் அஞ்சு அஞ்சுக்கு புறப்பட்டு இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து கும்மிடிப்பூண்டிக்கு போனாலும் இந்த ட்ரெயினை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த TRAIN ennore வரையும் போகும். நீங்கள் எண்ணூர்லேருந்து மாறி அங்கேருந்து கும்மிடிப்பூண்டி ட்ரெயினும் நீங்கள் பிடிக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆவடியில் கரெக்டாக அஞ்சு ஐம்பதுக்கு திருவள்ளூர்லேருந்து வர பொன்னேரி வண்டியிலையும் நீங்கள் கும்மிடிப்பூண்டி வரையும் travel பண்ணலாம். பொன்னேரி போயிட்டு அங்கேருந்து இன்னொரு TRAIN மூலிமா நீங்கள் கும்மிடிப்பூண்டிக்கு போகலாம். இப்போ நமக்கு அடுத்த ரயில் நிலையம், இரண்டாவது ரயில் நிலையம் திருமுல்லை வாயில் ரயில் நிலையம் நண்பர்களே. இந்த திருமுல்லை வாயில் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் மூணாவது கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்க அஞ்சு ஏழுக்கு வந்து அஞ்சு எட்டுக்கு நம்ம வண்டி புறப்பட்டாச்சு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய ரூட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவடியிலிருந்து அண்ணனூர், திருமுல்லைவாயில், அம்பத்தூர், அதே போல PattaravakkamKorattur, Villivakkam, Perambur loco, Perambur loco works, Perambur, Vyasarpadi Jeeva. வேசர்பாடியிலிருந்து உங்களுக்கு குறுக்குப்பேட்டை வழியா இந்த வண்டி எண்ணூருக்கு போயிட்டு காலையில் ஆறு இருபதுக்கு சேரும் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய மூன்றாவது ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர். இந்த அம்பத்தூர் ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி அஞ்சு ஒம்போதுக்கு வந்து அஞ்சு பத்துக்கு நம்ம வண்டி இங்கேருந்து புறப்படுது நண்பர்களே. நமக்கு ஆவடியிலிருந்து அம்பத்தூருக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சரியா உங்களுக்கு அஞ்சாவது கிலோமீட்டர்ல இந்த அம்பத்தூர் ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU TRAIN வந்து முழுக்க முழுக்க ஆவடியில் காலியாக தான் இருந்தது. ஏன்னா நான் ஏறின நேரம் இன்னைக்கு சண்டே. சண்டே என்றதால இந்த வண்டியை வந்து கூட்டமே கிடையாது. முழுக்க முழுக்க நான் ஒரு ஆள் மட்டும்தான் இந்த கமாண்ட்மெண்ட்ல இருந்திருக்கிறேன். டோட்டலாக இந்த வண்டி ennore வரையுமே காலியாக இருந்தது நண்பர்களே. நண்பர்களே, அதே நீங்கள் ஒர்க்கிங் டேஸில் இந்த ட்ரெயினில் ஏறுனீங்கன்னா ஆவடியிலேருந்து ennore வரையும் போகிறதுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்குனா கூட்டம் இருக்கும். ஏன்னா எண்ணூருக்கு போகக்கூடிய பயணிகள் நிறைய பேர் இருக்காங்க. எண்ணூரில் அசோக் லேலண்ட் தொழிற்சாலை இருக்கிறதால நிறைய பேர் வந்து இந்த வண்டியை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இந்த வண்டி காலையில் கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஆவடியிலேருந்து புறப்பட்டு ஆறு இருபதுக்கு எண்ணூருக்கு போகிறதால அந்த அசோக் லேலண்ட் தொழிற்சாலை பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு இந்த வண்டி வந்து கண்டிப்பாக பயனுள்ள ஒரு வண்டியாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பட்டரைவாக்கம். இந்த பட்டரைவாக்கம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஏழாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி அஞ்சு பன்னெண்டுக்கு வந்து அஞ்சு பதிமூணுக்கு பட்டரைவாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து கிளம்பியாச்சு நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் கொரட்டூர். இந்த கொரட்டூர் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் எட்டாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி அஞ்சே காலுக்கு வந்து அஞ்சு பதினாறுக்கு நம்ம வண்டி புறப்பட்டாச்சு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் வில்லிவாக்கம். இந்த வில்லிவாக்கம் ரயில் நிலையம் ஆவடியிலிருந்து கரெக்டாக பதினோராவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி அஞ்சு பத்தொம்போதுக்கு வந்து அஞ்சு இருபதுக்கு ஆன் டைமுக்கு வண்டி கிளம்பியாச்சு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரைய போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் பெரம்பூர் லோகோ வர்ஸ். இந்த பெரம்பூர் லோகோ வர்ஸ் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் பதிமூணாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி அஞ்சு இருபத்தி ரெண்டுக்கு வந்து அஞ்சு இருபத்தி மூணுக்கு ஆன் டைமுக்கு நம்ம வண்டி கிளம்பியாச்சு நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் பெரம்பூர் கேரேஜ் ஒர்க்ஸ். இந்த பெரம்பூர் கேரேஜ் ஒர்க்ஸ் ரயில் நிலையம் ஆவடியிலிருந்து கரெக்டாக பதினாலாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி அஞ்சு இருபத்தி நாலுக்கு வந்து அஞ்சு இருபத்தஞ்சுக்கு கிளம்பியாச்சு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் பெரம்பூர். இந்த பெரம்பூர் ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி கரெக்டாக அஞ்சு இருபத்தி ஆறுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த பெரம்பூர் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் பதினஞ்சாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கு அஞ்சு இருபத்தி ஏழுக்கு நம்ம வண்டி புறப்பட்டாச்சு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய மெயின் ஸ்டாப்பிங் இந்த வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் நண்பர்களே. இந்த வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி கரெக்டாக அஞ்சு இருபத்தொம்போதுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இப்போ கரெக்டாக ஆன் டைம் அஞ்சு முப்பதுக்கு வியாசர்பாடி ரயில் நிலையத்திலிருந்து நம்ம வண்டி கிளம்பியாச்சு நண்பர்களே. நண்பர்களே, இந்த வண்டியோடைய முக்கியமான நிறுத்தம் ரயில் நிலையம் இந்த ரயில் நிலையம் தான் நண்பர்களே. இங்கிருந்து தான் உங்களுக்கு இந்த வண்டியோட ரூட்டு முழுக்க முழுக்க மாறப்போகுது. ஏன்னா இந்த வண்டி சென்னை சென்ட்ரலுக்கு போகாது, அதே போல் சென்னை பீச்சுக்கும் போகாது. இந்த வண்டி வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையத்திலிருந்து டோட்டலாக இந்த வண்டி வந்து லெஃப்ட் எடுத்து அங்கிருந்து குறுக்குப்பேட்டை வழியாக இந்த வண்டி வந்து எண்ணூருக்கு காலையில் ஆறு இருபதுக்கு போய் சேரும் நண்பர்களே. நண்பர்களே, ஆவடியிலிருந்து எண்ணூர் வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுக்கு கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருந்தது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் பெரம்பூரில் குறைஞ்சது ஒரு பத்து பேர் தான் ஏறி இருப்பாங்க. அதுக்கு மேலே இந்த வண்டியில் கூட்டம் கிடையாது. மற்றபடி நீங்கள் திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே நீங்கள் travel பண்ணுற மாரி இருந்ததுன்னா ஓரளவுக்குனா கூட்டம் வரும். கண்டிப்பாக இந்த வீக் டேஸில் வந்து நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிற ஜனங்கள் இந்த கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் இந்த ட்ரெயினை வந்து பயன்படுத்துகிறாங்க நண்பர்களே. இப்போ நம்ம வண்டி வியாசர்பாடி ஜீவா நிலையத்திலிருந்து கடந்துடுச்சு. நீங்கள் ஆப்போசிட்டில் ரைட் சைடில் பார்க்குறது தான் சென்னை சென்ட்ரலுக்கு போகிற ரூட்டு. இன்னொரு ரூட்டு பார்த்தீங்கன்னா சென்னை கடற்கரைக்கு போகிற ரூட்டு. அந்த ட்ரெயின் வர ரூட்டு பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரலிருந்து உங்களுக்கு திருவள்ளூர் போகிற மார்க்கம். அதே போல் இந்த சென்டராக இருக்க ரூட்டு பார்த்தீங்கன்னா கடற்கரையிலேருந்து உங்களுக்கு அரக்கோணம் போகிற மார்க்கம் நண்பர்களே. இப்போ நம்ம குறுக்குப்பேட்டை ரயில் நிலையத்துக்கிட்ட நம்ம வந்துட்டுருக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ வரக்கூடிய ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா குறுக்குப்பேட்டை ரயில் நிலையம். நம்ம குறுக்குப்பேட்டை ரயில் நிலையம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரயில் நிலையம். ஏன்னா உங்களுக்கு குறுக்குப்பேட்டையிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கும் போகலாம். அதே குறுக்குப்பேட்டையிலிருந்து நீங்கள் பெரம்பூர் மார்க்கமாக அரக்கோணம் ஜோலார்பேட்டை வழியாகும் இந்த வழித்தடத்தில் சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ், அதே போல் பெங்களூர் தானாப்பூர் போகக்கூடிய சில முக்கியமான ரயில்கள் எல்லாமே இந்த வழித்தடத்தில் இயக்குறாங்க. ஒரு சில எக்ஸ்பிரஸ் ரயில்கள் வந்து சென்னை சென்ட்ரலுக்கு போகாமல் இந்த குறுக்குப்பேட்டை ரயில் நிலையம் வழியாக பெரம்பூர் வழியாக சென்று அதே போல் உங்களுக்கு திருவனந்தபுரம் மற்றும் பெங்களூர் செல்லும் சில முக்கிய ரயில்கள் இந்த குறுக்குப்பேட்டை மார்க்கமாக இயக்கப்படுது நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து எண்ணூர் வரையும் போகக்கூடிய நம்ம லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் குறுக்குப்பேட்டை ரயில் நிலையம். இந்த குறுக்குப்பேட்டை ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி அஞ்சு முப்பத்தி ஏழுக்கு வரணும். கரெக்டாக அஞ்சு முப்பத்தி ஏழுக்கு நம்ம வண்டி வந்தாச்சு நண்பர்களே. நம்ம Avadi ரயில் நிலையத்திலிருந்து இந்த குறுக்குப்பேட்டை ரயில் நிலையம் சுமார் பத்தொம்போதாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து எண்ணூர் வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா தண்டியார்பேட்டை. இந்த தண்டியார்பேட்டை ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இருபதாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கு நம்ம வண்டி அஞ்சு முப்பத்தொம்போதுக்கு வந்து அஞ்சு நாற்பதுக்கு புறப்படணும். ஆனால் ஆறு மூணுக்கு தான் நம்ம வண்டி வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே நம்ம வண்டி டிலேயில் இருக்குது.
நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் வ உ சி நகர். இந்த வ உ சி நகர் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆறுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி ஒரு இருபத்தி ரெண்டு நிமிஷம் காலதாமதம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் திருவெற்றியூர். இந்த திருவெற்றியூர் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இருபத்தி நாலாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஆறு பத்துக்கு வந்திருக்கு நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் விம்கோ நகர். இந்த விம்கோ நகர் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இருபத்தி ஆறாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு வரணும் நண்பர்களே. ஆனால் இப்போ டைம் ஆறே கால் ஆகுது நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் கத்திவாக்கம். இந்த கத்திவாக்கம் ரயில் நிலையம் Avadi ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இருபத்தி ஒன்பதாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த கத்திவாக்கம் ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி ஆறு இருபதுக்கு வந்திருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஆவடியிலிருந்து ennore வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய கடைசி ஸ்டாப்பிங் ennore ரயில் நிலையம். ennore ரயில் நிலையத்துக்கு இந்த வண்டி ஆறு இருபதுக்கு வரணும். இப்போ நேரம் கரெக்டாக ஆறு இருபத்தஞ்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்ம வண்டி காலதாமதம். நண்பர்களே, ஆவடியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ரயில் நிலையங்களை கடந்து இந்த வண்டி ஒரு மணி நேரம் இருபது நிமிடம் பிடிக்குது நண்பர்களே. ஆவடியிலிருந்து ennore வரத்துக்கு ஆவடியிலிருந்து ennore வரத்துக்கு ஒரு நபருக்கு பத்து ரூபா இந்த வண்டியில் சார்ஜ் பண்ணுறாங்க நண்பர்களே. ஆவடியிலிருந்து ennore வரையும் வரத்துக்கு காலையில் இந்த வண்டி ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள வண்டியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.